Nenjathai Killathe இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கௌதம் கிரண் கிட்ட நான் திரும்பவும் கேட்குறேன், நீ சொன்னது நிஜமா அப்படின்னு கேட்க, கிரண் அதுக்கு நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் சரி, இதுதான் நிஜம். மது இப்போவும் என்னை டீப்பாக லவ் பண்ணுறா, என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா, அதுக்காக தான் என் வீட்டுக்கே அவ வந்தா அப்படின்னு சொன்னதுமே கௌதம் கிரணை பலார்னு அறையிறாரு. கௌதம் அதுக்கப்புறமா, மது உன்னை காதலிக்கிறாளா, இதை என்னை நம்ப சொல்றியா ஃபுல்? மதுவும் நானும் கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகுது, ஆனால் இந்த வீட்டுக்கு வந்த கொஞ்ச நாள்லயே மதுவோட ஒவ்வொரு அசைவுலையும் அவ என்ன நினைக்கிறா என்ன நினைக்கல அப்படின்னு என்னால் புரிஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாதுடா மடையா அப்படின்னு கோவமா பேசுறாரு. நீ ஸ்கெட்ச் போடுவ, அதை நான் அப்படியே நம்பி மதுவை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவேன்னு நினைச்சியா? நடந்ததை எல்லாத்தையும் நான் சொல்லட்டுமா? நீ எனக்கு மதுவோட சேர்ந்து இருக்கிற ஃபோட்டோவை அனுப்புனல்ல, அப்பவே உன்னை பற்றி எனக்கு தெரியும். அந்த சிம் கார்டு உன்னோட பேரில் தான் வாங்கியிருக்கு அப்படின்னும் தெரியும். அதுக்கப்புறமா நான் உன்னை வர வச்சு பேசினேன்ல, அப்போ உன்னோட நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் உன்னை வர வச்சு பேசினேன். உன்னை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும். நீ நினச்சிட்டு இருக்க நான் வந்து மதுவை சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டேன்னு, ஆனால் நான் உன் முன்னாடி எனக்கு எதுவும் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன். நீ மதுவை ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுக்கணும்னு வர வச்சியே, அது கூட எனக்கு தெரியும். அப்போ கூட நான் பேங்க் வாசல்ல தான் நின்றுட்டு இருந்தேன். நான் மது மேல சந்தேகப்பட்டு அங்கே வரல. உன்னால மதுவுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, உன்னால மதுவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அவ எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அங்கே வந்தேன். நீ எப்படிப்பட்ட கிரிமினல்னு எனக்கு தெரியும். நீ ஸ்ருதி அனுப்புற மாதிரி மெசேஜ் அனுப்பி தானே மதுவை உன்னோட வீட்டுக்கு வர வச்ச அப்படின்னு சொல்லி பலார்னு அரைகிறாரு. அப்போ கிரண் வந்துட்டு, என்ன சார் கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட் அடுக்கிக்கிட்டே போறீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு, ஏன் மதுவை நான் சந்தேகப்பட முடியாது, சிம் கார்டு உன் பேரில் தான் இருக்குது, நீ தான் இது எல்லாமே பண்ண அப்படின்ற ப்ரூஃபும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சிம் கார்டு கிரணோட பேரில் வாங்கின அந்த ப்ரூஃபை வந்து காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சந்தோஷ் கிட்ட சொல்லி ஸ்ருதியை கூட்டிட்டு வர சொல்லி சொல்கிறாங்க. ஸ்ருதியை பார்த்ததுமே கிரண் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஆமாம், கௌதம் சார் சொன்னது எல்லாமே உண்மைதான். இவன் இப்படிதான், இவன் பணத்துக்காக தான் மது பின்னாடி இப்படி பண்ணிட்டு இருக்கான், மதுவோட வாழ்க்கையில விளையாடிட்டு இருக்கான், மதுவை பழி வாங்கணும்னே இதையெல்லாம் பண்றான். இது தெரியாம நான் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இவன் அவ்வளோ மோசமானவன். கௌதம் சார் மட்டும் வரலனா அவ்வளோதான், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நீ என்னையே வந்து கொல்ல முயற்சி பண்ணியிருப்ப. ச்சே, உன்னெல்லாம் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நினைக்கும் போதே எனக்கு அவ்வளோ வெறுப்பா இருக்கு. மது, என்னை மன்னிச்சிடு, இவன் அவ்வளோ மோசமானவன். கௌதம் சார், நீங்கள் இவனை என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது, போலீஸில் கூட பிடிச்சி கொடுங்க, எனக்கு அந்த அளவுக்கு வெறுப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கௌதம் லாயரை கூப்பிடுறாங்க.
லாயரை நான் எதுக்காக வர வச்சேன் அப்படின்னு சந்தோஷ் கிட்ட கூட நான் சொல்லலை, இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி லாயர்கிட்ட இருந்து ஒரு டாக்குமெண்ட்டை வாங்கி அதை கிரண் கிட்ட காமிக்கிறாங்க. இங்கே பாரு, மதுவுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி இதை நான் சுயநினைவோடு தான் எழுதி தரேன் அப்படின்னு இதில் ஒரு சைன் பண்ணி கொடுக்கணும். இதில் சைன் பண்ணி கொடுத்துட்டு இங்கேருந்து கிளம்பி போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்ல கிரண் வந்து அமைதியாக அதை வாங்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சந்தோஷ் வந்து பலார்னு ஒன்று கொடுத்து சைன் போட சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கிரண் சைன் பண்ணிட்டு அங்கேருந்து வந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறமா ஜீவாவும் அவங்க அப்பாவும் வந்து கௌதம்க்கு நன்றி சொல்கிறாங்க. அப்போது கௌதம், நீங்கள் இப்படி ஒரு பெண்ணை பெற்றதுக்கு வந்து நான் தான் உங்களுக்கு வந்து நன்றி சொல்லணும். அவங்களால யாருக்கும் எந்த துரோகமும் வந்து நினைக்க முடியாது. அவங்க அப்படிப்பட்டவங்களும் கிடையாது. நான் எதுக்காக ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லாரையும் இங்கே வர சொன்னேன் தெரியுமா? மது கலங்கம் இல்லாதவ அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக தான் வந்து நான் எல்லாரையுமே இங்கே வர சொன்னேன். இனிமே இதை வச்சு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நான் முடிவோடு இருந்தேன். அதனால தான் எல்லாரையுமே நான் இங்கே வர வச்சேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது கௌதம் வந்து அவங்க எல்லார்கிட்டேயும் வந்து சாரி கேட்குறாங்க. நான் இப்படியெல்லாம் பண்ணது அமைதியாக இருந்ததுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்துச்சு, கஷ்டமாக இருந்துச்சுன்னா என்னை மன்னிச்சிடுங்க, I am sorry அப்படின்னு சொல்ல மதுவும் கௌதம் கிட்ட வந்து சாரி சொல்கிறாங்க. இடையில அபிஷேக் வந்து, ப்ரோ சாரி ப்ரோ, இப்படிப்பட்ட ஒரு கிரிமினலை நான் வேலைக்கு வச்சிருக்கேன்னு நினைக்கும் போதே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல, நீ எதை தான் உருப்படியாக செஞ்சிருக்க விடு அப்படின்னு சந்தோஷ் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கௌதம் என்ன சொல்கிறாருன்னா, மது ரெண்டு நாளாக ஏன் அப்செட்டாக இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கல்ல, அதை சொ இப்போ சொல்கிறேன் கேளுங்க. இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இதை ஏன் நீங்கள் என்கிட்ட சொல்ல மாட்டீங்க அப்படின்னு தான் நான் கவலைப்பட்டேன். நீங்கள் இந்த விஷயத்த என்கிட்ட சொன்னால் நான் உங்கள் மேலே சந்தேகப்படுவேன்னு நினச்சிங்களா? என்னால் உங்களை நல்லாவே புரிஞ்சுக்க முடியும், நான் எப்பவும் உங்களை நான் சந்தேகமே படமாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கேக் கட் பண்ணி மது வந்து கௌதம்க்கு வந்து ஊட்டி விடுறாங்க. எல்லாரும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. மதுவோட அம்மா அப்பா வந்து, மாப்பிள்ள நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க தெரியுமா? எப்படி நீங்கள் நீங்கள் மட்டும் நம்பியிருந்தீங்கன்னா அவ்வளோதான், அவன் எந்த மாதிரி ஒரு வேலை பண்ணியிருக்கானே அப்படின்லாம் சொல்ல, இப்போ எதுக்காக நீங்கள் அந்த விஷயத்தெல்லாம் பற்றி பேசுகிறீங்க, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்ல ஒரு ஓரமாக நின்று மதுமிதா கௌதமை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நேராக ரூமுக்கு வந்து போயிடுவாங்க. ரூமுக்கு போயிட்டு பாத்ரூம்குள்ளே போயிட்டு பயங்கரமாக அழுதுட்டு இருப்பாங்க. மது அங்கே இல்லைன்னு தெரிஞ்சதுமே கௌதம் பின்னாடியே போயிட்டு பாத்ரூமில் வந்து மது இருப்பாங்க. மது என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க மது அழறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு, என்ன இது, எதுக்காக நீங்கள் அழுறீங்க, அதான் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சுல்ல, ஏன் நீங்கள் இப்படி அழறீங்க அப்படின்னு கேட்க, ஒருவேளை அந்த கிரண் சொன்னதை நீங்கள் நம்பியிருந்தா நான் ஒரு நிமிஷம் உங்களை சந்தேகப்பட்டுட்டேன், அந்த கிரண் சொன்னதை நீங்கள் நம்பிட்டீங்களோன்னு நினச்சி உங்கள் மேலே சந்தேகப்பட்டுட்டேன், எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணி அழக்கூடாது, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. அந்த கிரண் பணத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணா அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. பணத்தால் எல்லாத்தையுமே வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அப்படி மட்டும் இருந்திருந்தா அந்த பணத்தை வச்சு இந்த உலகத்தில் இருக்கிற மொத்த அன்பையும் நான் வாங்கியிருப்பேன் அப்படின்னு சொன்னதுமே அப்போ மது யோசிக்கிறாங்க, என்ன இது, அன்னைக்கு நாம ஹோட்டலில் கேட்ட அதே வார்த்தையா இருக்கே, நம்மள மாதிரியே ஒருத்தர் இந்த உலகத்துல இருக்காருன்னு நாம நினச்சிக்கிட்டு இருந்தோமே, இப்போ இவர் அதே மாதிரியே பேசுறாரே, அப்போ கௌதம் தானா? அப்போ நம்ம மனசுக்கு பிடிச்சவரை தான் நாம கல்யாணம் பண்ணியிருக்கோமா? அவர் தான் இவரா? அப்போ நமக்கு சரியானவர் தானே கிடைச்சிருக்காரு அப்படின்லாம் வந்து யோசிக்கிறாங்க. அப்போது கௌதம் வந்து, என்ன மது நீங்கள் திறக்கவே மாட்டீங்களா? நான் உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு இருக்கும் போதே மது வந்து அவங்க தான் கௌதம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கதவு ஓப்பன் பண்ணி நேராக போயிட்டு கௌதமோட அப்படியே நெஞ்சில் வந்து சாஞ்சிடுறாங்க. உடனே கௌதம்க்கு ஒன்றுமே புரியல. அப்படியே அவங்களும் வந்து மதுமிதாவை வந்து கட்டி பிடிக்கிறாரு. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.